ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் நோன்பு கஞ்சி செஞ்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு ஏலக்காய், பட்டை, லவங்கம், பெருஞ்சீரகம், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, தக்காளி, புதினா, கொத்தமல்லி, ஒரு டம்ளர் அரிசினா அரை டம்ளர் பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா போட்டு ரெண்டுலேருந்து மூணு செம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இப்போ ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையும் போட்டு குக்கரை மூடிடலாம். நல்லா அஞ்சுலேருந்து ஆறு விசில் நல்லா குழையணும். ஆறு ஏழு விசில்னாலும் தப்பில்லை. ஏழு விசில் விட்டுட்டு அதை இறக்கிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். எனக்கு தண்ணி பத்தலை, அதனால் வெந்நீர் சுட வச்சு இதில் ஊற்றிருக்கேன். ரொம்ப சுவையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.